வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருக்கடா இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மாலையை போடுறாங்க அப்படின்றது தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு Subiksha வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Subiksha வெளியே உட்காந்து அழுந்துட்டு இருந்திருப்பாங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு, ஓகே இவங்க யாரையோ மிஸ் பண்ணுறாங்க வெளியே அப்படின்ற மாதிரி. எஸ், அதுக்கேற்ற மாதிரியே வந்து கொஞ்ச நேரம் கழித்து கேமரா முன்னாடி நின்று அக்கா உனக்காக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க தம்பிக்கு ஒரு சில விஷயங்கள் கன்வே பண்ணுறாங்க. ஹாப்பி பர்த்டே சொல்கிறாங்க. எஸ், அவங்க தம்பிக்கு வந்து பர்த்டே. ஸோ அதை தான் வந்து சொல்கிறாங்க. நான் உனக்காக இருப்பேன், உன் ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றுறதுக்காக நான் இருப்பேன், உனக்காக கண்டிப்பாக எல்லா விஷயமும் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி உறுதி அளிக்கிறாங்க Subiksha கேமரா முன்னாடி. ஸோ பின்னாடி பார்த்தா Sabari and then Tushaar வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து விஷஸ் சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. Subiksha சொன்னதுக்கப்புறம் Sabari வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பி பர்த்டேடா அப்படின்ற மாதிரி சொல்லி உனக்கு கிடச்சிருக்க அக்கா வந்து நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம ரெண்டு பேரும் வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கடலுக்குள்ளே போவோம், சூப்பராக ஒரு மீனை பிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு இந்தாடா அப்படின்ற மாதிரி அந்த மாலை மாதிரி போட்டு ஹாப்பி பர்த்டே அப்படின்ற மாதிரி விஷ் பண்ணுவாங்க. உடனே Tushaar வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்துட்டு செம ஃபன் பண்ணியிருப்பார். உன் பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிவிட்டு உன்ன மாதிரியே உங்கள் அக்காவும் வந்து சூப்பராக இருக்காங்க இங்கே அப்படின்ற மாதிரி. என்னடா சொல்கிற, நான் உன்னை பார்த்ததில்ல, பட் உன்னை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, நீ சூப்பராக இருக்க, உங்கள் அக்காவும் உன்னை மாதிரி சூப்பராக இருக்காங்கன்னு. Sabariயா என்னடா பேசுகிற அப்படின்னு. இல்லை இல்லை நான் எதை மீன் பண்ணேன் அப்படின்னா அப்படின்னு சரி சொல்லு சொல்லு அப்படின்னதுக்கப்புறம் அவங்களோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, அவங்க வந்து இருக்கிற இடம் வந்து வைபாக வச்சுக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. வெளியே வந்ததுக்கப்புறம் என்னோடய பக்கெட் லிஸ்ட்டில் ஒன்று வந்து கடலுக்குள்ளே போகிறது. ஸோ இந்த பர்டிகுலர் Subiksha ஒரு பாண்டிங்கை வச்சு நான் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் கடலுக்குள்ளே போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க தம்பிக்கு வந்து ஹாப்பி பர்த்டே அவரும் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து அந்த ஒரே மாலையை ஹாப்பி பர்த்டே விஷஸ் வந்து போடுறாங்க Subikshaவோட தம்பிக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபன்னான விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அடிக்கடி நடக்கும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.